Everybody, let's go! Rock it! One, two, four. Jola கை தட்ட, come on! I want everybody! Yeah!
சொல்லிக் கொடுத்த பின்னும் அள்ளி கொடுத்த பின்னும் முத்தம் மீதம் இருக்கு.
தீபம் மறைந்த பின்னும் பூமி இருண்ட பின்னும் கண்ணில் வெளிச்சம் இருக்கு.
வானம் பொழிந்த பின்னும் பூமி நனைந்த பின்னும் சாரல் சரசம் இருக்கு.
காலம் கரைந்த பின்னும் கண்கள் மறைந்த பின்னும் காதல் மறைந்து கிடக்கு. அம்மா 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 ஏ அம்மா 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 அம்மா. அந்த அரபிக் கடலோரம் ஓர் அழகை கண்டேனே, அந்த கண்ணின் தென்றல் ஆட விளக்க உன்னை கண்டேனே. அம்மா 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 ஏ அம்மா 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 அம்மா. என் கண்ணின் தாமரையே, உன் பாதம் கண்டேனே, உன் பட்டு தாவணி சரிய சரிய மீதம் கண்டேனே. அம்மா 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 ஏ அம்மா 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 ஏ அம்மா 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 ஏ அம்மா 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 அம்மா.
ஏம்மா இப்பதான் கை தட்டுறாங்க. ஆமா,
ஓகே.
இல்லை, உண்மையிலே I want கால் நம்ம டீம் மெம்பர்ஸ் கை தட்டி முடிச்சோடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பயங்கர happy. Want to say, first of all I want to tell one thing actually. Doctor Akilan, happy marriage life. God bless you more and more my dear தம்பி. As a motivational speaker and G K ஃபேமிலிக்கு I wishes to you once again. தலைவரே, உங்கள் டீம் ரொம்ப வெயிட்டுன்னு கேள்விப்பட்டேன், ஆனால் இவ்வளோ வெயிட்டுன்னு நான் கேள்விப்படல. உங்கள் டீம் ரொம்ப வெயிட்டுன்னு கேள்விப்பட்டேன், ஆனால் இவ்வளோ வெயிட்டுன்னு கேள்விப்படல.
thank you, thank you,
மனோ அண்ணனுடைய பெரியப்பா மாதிரியே இருக்கிறீங்க, வேற லெவலு. ஒரு மனுஷன் காரணம் சொல்கிறவன் உருப்பிட மாட்டான், உருப்பிடுறவன் காரணம் சொல்ல மாட்டான்றதுக்கு உங்கள் டான்ஸுக்கு நான் அடிமை தலைவரே.
thank you, thank you sir, thank you, thank you.
அந்த மூமெண்ட்டு வேற லெவல் தலைவரே. தலைவரே, இவ்வளோ பேர் பாடினாங்க, நான் ஏன் உங்களை பாராட்டுறேன் தெரியுமா தலைவரே? ஒரு ஆம்பளை மனசு ஒரு ஆம்பளைக்கு தான் தெரியும் தலைவரே. ஒரு ஆம்பளை மனசு ஒரு ஆம்பளைக்கு தான் தெரியும். என்ன உடம்பு, என்ன ஆட்டம் தலைவரே. நீங்கள் ஆடின ஆட்டத்தில் உங்கள் முகத்தை பார்த்தேனே இல்லையே தலைவரே, உங்களுடைய மூமெண்ட்டை நல்லா பார்த்தேன் தலைவரே. இந்த ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, ஏக்கா, நாலஞ்சு அக்கா பாட்டு பாடினீங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எங்கள் விஜய் டிவியில் ஏர்டெல் சூப்பர் சிங்கர் எப்படி இருக்கும்னு தெரியும். எல்லாரையுமே நாங்கள் நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு வருவோம். நான் விஜய் டிவியில் கலக்க போவது யாரு பண்ணேன். நானும் என்னோட நண்பன் சிவ கார்த்திகேயனும் ஈரோடு மகேஷ் எல்லாருமே கலக்க போவது யார் போட் பண்ணோம். இந்த நம்ம டீமுக்கு பாடினவங்க எல்லாத்தையும் பார்க்குறப்ப ஒன்றே ஒன்று தான் சொல்ல ஆசைப்படுறோம். இந்த விஜய் டிவியில் ஆங்கர் பண்ணுறப்ப ஒரு பஞ்சு சொல்லுவாங்க, நச்சுன்னு சொல்லுவாங்க. அது மாகாபா உங்களுக்கு தெரியும், பிரியங்கா மாகாபா. நான் ஒரு விஷயம் சொல்லணும், எவ்வளோ பேர் பாடி பார்த்துருக்கேன், எவ்வளோ பேர் பாடி பார்த்துருக்கேன், அதெல்லாம் நல்ல நாய்ஸ். நீங்கள் பாடின தயா நல்ல வாய்ஸ். என்ன அப்படியே நீங்கள் பாடுறத பார்க்குறப்ப பக்கத்தில் இருக்க ஒரு ஆப்பிள் ஐஃபோனை பிடுங்கி கிஃப்டாக கொடுக்கணும்னு நினச்சேனே, அப்பன்னு பார்த்து அந்த மனுஷன் ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டார். இருக்கிறவங்க எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்கன்னு தெரியல, இருக்கிறவங்க எல்லாருமே கரோக்கி போட்டு வாசிக்கல, லைவாக வாசிக்கிறாங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். This is not karaoke. அங்கே தபேலாவாக இருக்கட்டும், இல்லை வந்து காருக்கு கீபோர்டாக இருக்கட்டும், இங்கே எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. But I want really appreciate நம்ம சாதன பறவைகள், நம்ம டீம் பேர் இல்லையா, சாதக பறவைகள்.
சாதக பறவைகள்.
உண்மையிலே இந்த டீமுடைய கோட்பாடும் நல்லா இருக்குது, உங்களுடைய கோட்டும் நல்லா இருக்குது, உங்களுடைய பாட்டும் நல்லா இருக்குது. அங்கே கீபோர்டிஸ்டாக இருக்கட்டும், எல்லாரும் இருக்கட்டும், அஸ் அ மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக கண்டிப்பாக அந்த டீமை நான் பாராட்டுறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஜிகே ஃபேமிலி சார்பில் நான் ரொம்ப நேரம் கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். அக்காலாம் நல்லா பாடினாங்க. அதில் அச்சோ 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 அந்த பாட்டு பாடினது நல்லா இருந்துச்சு. ஒரு இடத்துல அந்த பாட்டு பாடினாங்க, கீழே இருக்கவங்க எல்லாரும் ஒரு கோரஸ், அச்சச்சோ எப்போ முடிப்பாங்கன்னு தெரியலையே, அச்சச்சோ எப்போ முடிப்பாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு you are very nice. And also இங்கே இருக்கிறவங்க எத்தனை பேர் நீங்கள் கவனிச்சிங்கன்னு தெரியல, ஒரு சிங்க பெண் ட்ரம் வாசிச்சிருக்காங்க. I really appreciate them. ஒரு பெரிய கைத்தட்டு கொடுங்க. ஆக்சுவலி தங்கச்சி, I really appreciate you. நீங்கள் வேற லெவலில் இருந்துச்சு உங்கள் ட்ரம் ஆக்சுவலாக. அதை தாண்டி ஒரே ஒரு விஷயம் தங்கச்சி, நீங்கள் விஜய் டிவி போகணும், ஜீ தமிழ் தொலைக்காட்சி போகணும், சன் டிவி போகணும், எல்லா டிவியும் போகணும். ரெண்டு டிவி மட்டும் நீங்கள் போகவே கூடாது. அது National Geography and Discovery Channel, அதில் கூப்பிடவே மாட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. Songs very super. And also எனக்காக ஒரே ஒரு விஷயம், இங்கே இருக்கவங்க எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயம், எங்கள் ஜிகே ஃபேமிலிக்காக எல்லாரும் ஒரு விஷயம். அண்ணா, எல்லாரும் பாடிட்டே இருந்தோம், ஒரு நிமிஷம் நீங்கள் பாடிட்டே இருந்தீங்க, ஒரே ஒரு சோலோ, அந்த சிங்கப்பெண்ண சோலோ.
ஆ, இப்போ அடுத்து அதுதான் அடுத்து எங்கள் இசைக்குழுவின் காவியா இப்போ வந்து இந்த பாடல் தொடர்ந்து ட்ரம் சோலோ வாசிக்க போறாங்க.
ஆ
அதுதான் நெக்ஸ்ட் ப்ரோக்ராம்.
எங்களுக்கு சோலோ தான் ஃபர்ஸ்ட் வேணும்.
ஆ சோலோ சரி, ஸ்ட்ரைட்டா சோலோ போயிடலாம்.
சோலோ ஒரு ஆம்பளை மனசு ஒரு ஆம்பளைக்கு தான் தெரியும். ஒரு பெரிய விஷயம் அண்ணா, காருக்கு கீபோர்ட் சூப்பராக இருக்குண்ணா. கிட்டாரிஸ்ட் அண்ணா, அண்ணா கேஜிஎஃப் ராக்கி பாயுடைய பெரியப்பா மாதிரியே இருக்கீங்கண்ணா, வேற லெவல்ண்ணா. I love யூண்ணா. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். அவங்க கீபோர்டிஸ்ட் வாசிக்கணும். கல்யாணத்துக்கு வந்திருக்கவங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஜிகே குடும்பத்தின் சார்பாக.
ஒரு இங்க இருக்கக்கூடிய கல்யாணம் ஆன ஆம்பளைங்கிட்ட எல்லாத்தையும் ஒண்ணே ஒன்று சொல்றேன். கல்யாணம் ஆன ஆம்பளைங்க, ஆக போற ஆம்பளைங்க எல்லாத்துக்கும் கல்யாண நாள்னா ஒரு சின்ன மெசேஜ். ஒன்னே ஒன்று, ஒய்ஃபுடைய பேச்சை கேளுங்க. ஒன்னே ஒன்று, மூணு பேர் நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. ஆம்பளைங்களா மூணு பேர் நம்ம கேச்ச பேச்சை கேட்கவே மாட்டாங்க. யார் தெரியுமா? ஒன்று நம்மளை பெத்தது, ஒன்று நம்ம பெத்தது, இன்னொன்று நம்மளை நம்பி வந்தது. இது மூணு மட்டும் நம்ம பேச்சை கேட்காது. கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா ஆம்பளையும் சூப்பர்மேன், கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லா ஆம்பளையும் வாட்ச்மேன். ஒரு ஆம்பளை தன்னுடைய மனைவியை எப்படி வாழ்க்கையில கொண்டு போகணும்னா, ஏதாவது தப்பு பண்ணா சாரிமான்னு சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணா சரிமான்னு சொல்லுங்க. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போவர்கள் விட்டு கொடுப்பதில்லை. வாழ்க்கையில இன்னைக்கு நாளைக்கும் ஒரு ஆம்பளை அம்மாவை எவ்வளவு சந்தோஷமா பாத்துக்கிறாரோ அதே மாதிரி நம்மளை நம்பி வந்த அம்மா மாதிரி நம்பி வந்த மனைவியும் நல்லா பாத்துக்கணும். வாழ்க்கையில இன்னைக்கோ நாளைக்கோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்போதுமே கல்யாணம் ஆகிறப்போ உன்னை எப்படி பார்த்தனோ அதே மாதிரி நான் பார்த்தேன்னு அட்லீஸ்ட் பொய்யாவது சொல்லுங்க. அன்பு மனைவிமார்களே, ரசம் வைக்க சொன்னா விஷம் வைக்கிறீங்க.
இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ்ல பேசிட்டு இருக்காரு, ரொம்ப அடிபட்டு இருக்காரு போல இருக்கு.
ஊட்டி ஒரு நாள்
ஜோரா கை தட்டுங்க ப்ளீஸ்.
தலைவரே, உங்களுடைய ரெண்டாவது பொண்டாட்டிட்ட சொல்லி கொடுத்துருவேன், ரொம்ப பேசுனீங்கன்னா என்ன நினைக்கிறீங்க? Thank you. Last but not least, ஒரே ஒரு விஷயம். நீ சிரித்து பார் கண்ணாடியில், உன் முகம் உனக்கு பிடிக்கும். அதே மற்றவர்களை சிரிக்க வைத்து பார், உன் முகம் எல்லாத்துக்குமே பிடிக்கும்ன மாதிரி. பிறப்பு இறப்பு நடுவில் ஒரு சின்ன கேப்பு. வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருப்போம், எல்லாத்தையும் சந்தோஷமா வச்சிருப்போம். வாழ்க்கையில இன்னைக்கோ நாளைக்கோ all the best, God bless. And also once again என்னோட தம்பி அகிலனுக்கு ரொம்ப நன்றி. அண்ணே, கை தட்டினோடனே நீ சொன்னா இப்போ தாயா கை தட்டினாங்கன்னு சொன்னேன். நான் நிறைய இடத்துல போய் ஆண்டு விழால பேசியிருக்கேனே. ஆண்டு விழால சீஃப் கெஸ்டா போறப்ப பேசிக்கிட்டே இருக்கிறப்ப கரெக்டா பத்து மணி ஆனோடனே எந்திரிச்சு போயிடுவேன் ஆனுவல்ல. அப்படி போறப்ப ஒரே ஒருத்தர், சார் ஏன் பேச்சை நிப்பாட்டினீங்க, பேசுங்கன்னார். பதினொன்றரை மணி வரைக்கும் பேசினேன். அதுக்கப்புறம் போதுமான்னு கேட்டேன். இன்னும் அரை மணி நேரம் பேசுனார். பன்னெண்டு மணி வரைக்கும் பேசினேன். இவ்வளவு பேத்துல உனக்கு மட்டும் என் பேச்சை பிடிச்சிருக்காயா, இவ்வளவு நேரம் கேட்கிறேன்னா? ம் எனக்கு நைட்டு பஸ் ஒரு மணிக்கு தான். அப்பதான் எனக்கு தெரிஞ்சு பஸ்ஸுக்கு போகிற பயவில் என்கிட்ட உட்காந்துருக்கு. வாழ்க்கையில இன்னைக்கு நாளைக்கோ என்னைய சுத்தி எல்லாரும் லைக்கு, because I am பிடிச்சிருக்கேன் mike, that's why you all like. Thank you so much, I love you all. And also thank you so much the team member. And we can see the சிங்க பெண்ணு. அந்த சிங்க பெண்ணோடைய சோலோ பார்த்துட்டு நீங்க நிறைய கை தட்டணும். ஒன்னே ஒன்று, அஞ்சு ரூபா இருந்தா பிளாஸ்டிக்ல தட்டுவாங்களாம், அஞ்சாயிரம் ரூபாய் இருந்தா வெள்ளியில தட்டுவாங்களாம், அஞ்சு லட்சம் இருந்தா தங்கத்துல தட்டுவாங்களாம். எத்தனை லட்சம் கொடுத்தாலும் வாங்க முடியாத ஒரே ஒரு கைத்தட்டு ஆடியன்ஸோடைய கைத்தட்டு, கைத்தட்டு, கைத்தட்டு. நல்லா கைத்தட்டினீங்கன்னா மாமியா மருமக சண்டை வராது. Love you.
நன்றி நன்றி நன்றி. ரொம்ப சிறப்பா கருத்தையும் சொன்னாரு.